ஐயோ, இவங்க எதுக்கு இந்த நேரத்தில் கூப்பிடுறாங்கன்னு தெரியலையே. இவங்க நமக்கு திடீர்னுலாம் ஃபோன் பண்ண மாட்டாங்க. இப்படி திடீர்னு ஃபோன் பண்ணால் எதுவும் பிரச்சனையாக இருக்குமா? ஐயோ, இவங்க ஃபோனை பார்த்தாலே பக்கு பக்குன்னு தான் இருக்கு.
எக்கா போன் அடிச்சுக்கிட்டே இருக்குக்கா, எடுத்து பேசுங்க.
எடுக்கிறாளான்னு பாத்தியா? அவளோ திமிரு. இங்க இருக்கும்போது அப்படியே மூஞ்சி அப்படியே பாவமா வச்சுக்கிட்டு நடிப்பா. அவ ஆத்தாத கறி வீட்டுக்கு போனோனே என்னென்ன வேலை பாக்குறா பாத்தியா? இந்த பையன்கிட்ட கொடுத்து போன அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிடுவோமா? தம்பி இந்தாப்பா, அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த போனை மட்டும் பேசுறியா?
யாருக்கா?
அங்கே எங்கள் வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்கல்ல, அவங்க தான்.
ஐயோ, அந்த பாட்டியா? அவங்கள பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும்பா, நான் பேசல.
தம்பி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடுடா, அக்கா வெளியே போயிட்டாங்கன்னு. இந்தா சாமி.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
சின்ன குழந்தையே இதுகிட்ட பேச பயப்படுது, அப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஹலோ, நானும் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், போனை எடுக்கிறதுக்கு என்ன? வெளியே இருந்தேன். இங்க இருக்கும்போது என்ன நேரம் பார்த்தாலும் இந்த போனும் கையுமா தான் இருப்ப. இப்பதான் வெளியே இருக்கியோ? குழந்தைய வச்சுட்டு நான் வெளியே இருக்கேன். போன் அடிச்சதுன்னு இப்பதான் வந்து எடுத்தேன். வெளியே இருக்கும்போது உள்ள போனை வச்சா எப்படி அடிச்சது தெரியும்? ஆமா ஆமா, இந்த வியாக்கியானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அதான் என் பையனை இப்படி பேசி பேசி மயக்கியே தான் கூட்டிட்டு போயிட்டல்ல. இங்க பாருங்க, உங்க பையனை ஒன்றும் நான் கூட்டிட்டு போல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப அப்படியே நல்லவ மாதிரி உத்தமி மாதிரி நடிக்காதடி, நடிக்காத. மூஞ்சும் மொகர கட்டையும் பாரு, மொகர கட்டைய. உன் பொழப்பெல்லாம் வேற யாராவது வீட்டுக்கு போய் வச்சுக்க, சின்னப்பட்டு போயிருக்கோம், சிரிப்பா சிரிச்சு போயிருக்கோம். பாருங்க, இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? ஃபோன் பண்ணா ஒழுங்கா பேசுற மாதிரி இருந்தா ஃபோன் பண்ணுங்க, இல்லையா போனே பண்ணாதீங்க. ஐயோ, ஓ அவ்வளவு வீராப்பு வருதா வீராப்பு. இங்க இருக்கும்போது எப்படி இருந்தா உங்க ஆத்தா வீட்டுக்கு போனோனையும் திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா என்கிட்ட? இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத பேசாம. ஆஹா, ஏண்டி ஏன் உனக்கும் ஆத்தாளுக்கும் கையை கால் நல்லா தானே இருக்கு? ஏறுங்க, இப்ப என்ன நீங்க பேசிட்டு இருக்கீங்க? சுத்தி வளைச்சு மூக்க தொடாதீங்க, நேரடியாவே பேசுங்க. ஏடி, கையங்காலும் ஆத்தாளுக்கும் உனக்கும் நல்லா தானடி இருந்துச்சு. இத்தனை நாள் வரைக்கும் உங்க ஆத்தா வேலை வெட்டிக்கு தானே போய்கிட்டு இருந்தா? இப்ப எங்க அம்மா வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏடி, நல்லா நீங்க வீட்டுல உட்காந்து திங்கிறதுக்கு என் புள்ள உழைச்சு போடணும்னு அவனுக்கு என்ன தலையெழுத்தா? ஏறுங்க, இப்ப யாரு உங்க பையன் உழைப்புல தின்னான்னு நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ, சண்டை போல இருக்கே.
எல்லாம் எனக்கு தெரியாத நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆத்தாளும் அவளும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு என் பையனை வேலைக்கு அனுப்பி அவன் கொண்டு வர சம்பளத்துல 5 10 மிச்சம் பண்ணாம தின்னே அழிக்கிறீங்களாம்ல. ஏதோ கிலோ கணக்குல என் பையன் வாங்கிட்டு வந்து போறானாம்ல. பெத்தவங்க நாங்களே அவன்கிட்ட 10 காசு கேட்கறது இல்ல. ஆனா நீ கூட்டிட்டு போய் நல்ல வல்லு வதக்குன்னு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்குதான் என் பையனை பிடிச்சு கூட்டிட்டு போனீங்களா? இங்க இருங்க, உங்க பையன் சம்பாரிச்சு போட்டாரு, அதுல நாங்க தின்னோம், நீங்க பாத்தீங்க. நீங்களா தின்னு கட்ட குடும்பண்டி, தின்னே அழிச்சதுனால தானே இன்னைக்கு வீடு வாசல் இல்லாம அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்களுக்கு மரியாதை இல்ல சொல்லிட்டேன். உங்க பையன் சம்பாரிச்சு போட்டதை நாங்க தின்னோம், நீங்க வந்து பாத்தீங்களா? எங்க அம்மா சம்பாரிச்சு போடுறதை எடுத்துட்டு போய் தான் உங்க பையனே வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி என்னமோ அவர் வாங்கி போட்டாராம்ல, இவங்க வந்து பார்த்தாங்க. உங்க பையன் இங்க வந்ததுல இருந்து ஒரு நாள் கூட வேலைக்கு போகல, வேலைக்கு போகாம வீட்டோட உட்காந்துக்கிட்டு கிடக்குறாரு. அதெல்லாம் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன் உங்ககிட்ட. ஏன் என் அம்மா காசுல அவர் எனக்கு வாங்கிட்டு வந்து போட்டா உங்களுக்கு என்ன நோவுது? நடிக்காதடி, நடிக்காத. என் பையனா அப்படி ஒண்ணு வீட்டுல இருக்கிற பையன் கிடையாது.
ஆமா, உங்க பையனை நீங்க தான் மெச்சுக்கணும். ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோமே ஒரு வேலை வெட்டிக்கு போறதுக்கு துப்பு இல்லாம இங்க சுத்திக்கிட்டு கிடக்குறாரு. பேசுறீங்களா பேச்சு? இதுக்கு மேல போன் போட்டு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தீங்க மரியாதை இல்ல சொல்லிட்டேன். என்னமோ உங்க வீட்டுக்கு மருமகளை வந்துட்டு அடிமணு நினைப்போ. இங்க பாருங்க, அதுக்கு வேற ஆளை பாத்துக்கோங்க, என்கிட்ட இதை வச்சுக்காதீங்க சொல்லிட்டேன். ஏதோ போனா போகுது வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு போவன்னு பார்த்தா ஓவரா அதை துள்ளிக்கிட்டு திரியுறீங்க. உங்க வீராப்பெல்லாம் வேற கிட்ட அதை வச்சுக்கணும். இந்த மகா வீட்டுக்காரர்கிட்ட பேசுறீங்களா அந்த மாதிரி என்கிட்ட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க.
என்னடி திமிரு பேச்சு பேசுறியா?
ஆஞ்சு போடுவேன் ஆஞ்சு. எல்லாம் உங்க ஆத்தா வீட்டுல போய் உட்காந்துருக்கின்ற திமிரா? ஆமா, என் ஆத்தா வீட்டுல நான் வந்து உட்காந்துருக்கேன். உங்களுக்கு என்ன நோவுது? உங்க பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு தான் உங்களுக்கு துப்பு இல்ல. அதே மாதிரி எங்க அம்மா இருப்பாங்க. எங்க அம்மா 10 சம்பாரிச்சாலும் என்ன நல்லா தான் வச்சுக்குது. உங்களை மாதிரி ஐயோ என்கிட்ட தான் எல்லாம் இருக்கு, என்கிட்ட தான் எல்லாமே இருக்குன்னு பீத்திக்கிட்டு ஒண்ணும் தெரியல. இங்க பாருடி, மாமியார்னு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு. அதே தான் சொல்றேன், மருமகனும் நீங்களும் கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசுங்க. மரியாதை கொடுத்தா மரியாதை வரும், மரியாதை தவிர்த்து வேற எதுவும் கொடுத்தா அதை தான் திருப்பி வரும். யாரடி வந்தேன் வைக்கி அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. அரைங்க பாப்போம், அரைங்க பாப்போம். சும்மா என் கை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கோம், இவங்க அரைகிற வரைக்கும் என் கண்ணத்தை காட்டிக்கிட்டு அரைகிறதுக்கு முன்னாடியே கையை பிடிச்சி முறுக்கி போடுவேன் பாத்துக்கங்க. இருடி இரு, என் புருஷன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன் இருடி. ஆமா, எப்ப பார்த்தாலும் வேணா வம்பு இழுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் என் புருஷன் கிட்ட சொல்றேன், இந்த என் மயன் கிட்ட சொல்றேன்னு யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்க. யார் முதல்ல போன் பண்ணான்னு அவங்களுக்கே தெரியும். பிடிச்ச நாலு போடு உங்களை தான் போடுவாங்க. இன்னொரு தடவை எனக்கு போன போட்டு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்புறம் மரியாதை இல்ல சொல்லிட்டேன். கொஞ்சமாவது பொண்ணு மாதிரி பேசுடி, ரவுடி கணக்கா பேசிக்கிட்டு இருக்கிறவ. முதல்ல நீங்க மாமியாரா பேசுங்க, அதுக்கப்புறம் நாங்க அப்படி பேசுறோம். இந்த பாருடி, இந்த வாய்க்கு பாரு, நீ இன்னும் கஷ்டப்பட போற. நான் கஷ்டமே பட்டு கஞ்சி குடிச்சாலும் உங்க வீட்டுக்கு வந்து நிக்க மாட்டேன், சரிங்களா? இன்னொரு தடவை எனக்கு போன போட்டு ஏதாவது பேசுறது இல்ல வேற ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். வீட்டை விட்டு போன சொல்லிட்டீங்கல்ல, வீட்டை விட்டு வந்துட்டோம்ல, இனி எங்களை வேவு பாக்குற வேலையோ இல்ல வேற ஏதாவது வேலையோ பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் சோழியை முடிச்சு போடுவேன். சோழியை முடிப்பாளா? ஏதோ அந்த கடைக்காரன் சொன்னான்றதுக்கோசரம் போன் போட்டு கேட்டு பேசுனா இவ என்னப்பா சரவடி கணக்கா இந்த வெடி வெடிக்கிறா? ஐயோ, இவக்கு போன் பண்ணது பெரும் தப்பா போச்சு. என்ன கிளி கிளிக்கிறா வாயா இது? சீ, எப்படிதான் என் பையன் இவளை போய் வாக்கப்பட்டு வந்தானோ தெரியல. சும்மா கிடக்குற என்ன சுரண்டி விட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. கம்முன்னு நான் பாட்டுக்கு என் வேலை ஒண்ணு, நான் என் குடும்பம் ஒண்ணுன்னு இருக்கேன். ஏதாவது பேசிக்கிட்டு திரிஞ்சிங்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். உங்க பையன் சம்பாரிச்சு போறான், நான் சம்பாரிச்சு உங்க பையன் சம்பாரிச்சு போற லட்சணம் என்னன்னு உங்க பையனுக்கு போன போட்டு கேளுங்க.
வாங்க வாங்க, கடை பக்கமே பல வரமாட்டேங்கிறீங்களே.
என்னங்க பண்றது, வீட்டுல இருக்குது ரெண்டும் பயலுக. அவனுங்களுக்கு என்ன நம்ம நகையை வாங்கி போட்டு அழகு பார்க்க முடியும்? ஏதோ நமக்கு தான் பொம்பளை பிள்ளைங்க இல்ல, வீட்டுக்கு மருமக வந்தாலாவது நகைன்னு வரலாம் அப்படின்றது இல்ல. இப்ப பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் பொண்ணு அமைஞ்சிருக்கு, கல்யாணம் வச்சிருக்கோம், ரெண்டு பேர்த்துக்கும் தாலி கொடி தாலி எல்லாம் செய்யணும்.
பரவாயில்லையே, என் பங்காளி கூட சொன்னாரு இந்த மாதிரி பொண்ணு அமைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு.
அதுக்காக தான் வந்திருக்கோம்.
இத்தனை வருஷம் தேடி தேடி ஒரு வழியா பொண்ணு அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க, என்ன பண்றது, பிள்ளைங்க அங்கங்க இருக்கிறாங்க, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. யார் யாருக்கு இன்னாருக்கு இன்னார் தான் சொல்லிட்டு கடவுள் எழுதி வச்சு தானே அனுப்புறாரு. அதே மாதிரி கிடைச்சிட்டாங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். எப்ப கல்யாணம் வச்சிருக்கீங்க?
இன்னும் ஒரு 5 நாள் இருக்கு.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா முன்னாடியே நாங்க இதை செஞ்சிருப்போம். இந்த ஆடி கழுவெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் கொஞ்சம் நான் தள்ளி போட்டாச்சு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நாள் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு ஏனோ தானே செஞ்சிடாதீங்க. நல்லா சிறப்பா செஞ்சு கொடுக்கணும். அதனாலதான் நாங்க காசோட வந்துட்டோம்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? அதெல்லாம் நல்லபடியா பண்ணிக்கலாம், நீங்க கவலையே படாதீங்க.
பொண்ணுங்க 2 பேத்துக்குமே 5 5 பவுன்ல செஞ்சிருங்க.
என்னங்க அப்படி 5 5 பவுன் 10 பவுன்லயே முடிக்கிறீங்க? அள்ளி போட வேண்டிதானே, உங்ககிட்ட இல்லாத பணமா என்ன?
போடலாம்பா, என்ன அவசரம்? ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்க எங்கிட்டு போய் தாலியை போடுதுங்க? அதை தான் கழட்டி ஆணிலெல்லாம் மாட்டி விட்டுட்டு போகுதுங்க. அந்த காலத்தில் மதியம் இருக்குது. அதுவும் இல்லாமல் 10 பவுனு 20 பவுனுன்னு போட்டால் ஏதோ மாட்டுக்கு மூக்குநாங்கயிறு போட்ட மாதிரி இருக்கும். அதை எதுக்கு பிள்ளைங்க கழுத்தில் போட்டுக்கிட்டு அதை சுமையாக சுமந்துக்கிட்டு கடந்துட்டு எங்கிட்டாவது வெளியே போகும்போது வரும்போது எவனாவது திருடிட்டு போயிடுவானோ, ஏதோ செயின் அத்துக்கிட்டு போயிடுவானோன்னு பயந்து பயந்து போட்டுக்கிட்டு இருக்கணும். இதுனா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க பெருசாலாம் ஆசைப்படுறதெல்லாம் இல்லை.
இருக்கும்.
இப்போதைக்கு என்னமோ நூல் மாதிரி போட்டால் கூட போதுன்ட்டு போட்டுக்கிட்டு தெரியுதுங்க. அதனால தான் 5 பவுன் 5 பவுனுன்னு சொன்னோம்.
சரிங்க சரிங்க, நல்லா பண்ணிடலாம். நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு கொடுங்க.
பணி ஆண்டவா, என் பிள்ளைங்க 2 பேரும் சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும். அதுங்களுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. தீர்க்க சுமங்கலியே என் மருமகங்க 2 பேரும் இருக்கணும் சுவாமி. நீ தான் பாரு புரியணும். வாங்கிக்கோங்க.
முன்ன பின்ன பண்ணிடாதீங்க. நாளும் ரொம்ப கம்மியா இருக்கு. நீங்க கொஞ்சம் நம்ம குடும்பத்துக்காக நம்பிக்கையா எல்லாமே பண்ணுவீங்கன்ற காரணத்துக்காக தான் உங்ககிட்ட கொண்டு வந்தோம்.
அதெல்லாம் கவலையே படாதீங்க. 3 நாளை முடிச்சிட்டு நான் உங்களுக்கு கூப்பிடுறேன், வந்து வாங்கிக்கோங்க.
சரிங்க சரிங்க. அப்புறம் எங்கள் குலதெய்வம் கோயில்லையும் வச்சு பூஜை பண்ணணுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க.
முன்ன பின்ன எவ்வளோ பணம் பத்தலைனாலும் சொல்லுங்க, நான் போட்டு விட்டுறேன். சீரும் சிறப்புமா பண்ணிடணும்.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா பண்ணிடலாம்.
சரி, அப்ப நாங்க வரட்டுங்களா?
ஏன்னா வந்துட்டு காஃபி கூட சாப்பிடல. இருங்க, கூல் ட்ரிங்க்ஸு காஃபி எதுவும் சொல்றேன், குடிச்சிட்டு போகலாம். உட்காருங்க உட்காருங்க.
இல்லைப்பா, அங்கங்கே பத்திரிக்கை வைக்க வேற போகணும். அங்கே இங்கேன்னு இன்றைக்கி ஃபுல்லாக அலைச்சல் தான். பசங்களும் வேற வேலைக்கு வேற போய்கிட்டு இருக்கானுங்களா. லீவ் போடுங்கன்னு சொன்னால் கல்யாணத்துக்கு ஒரு 3 நாள் 2 நாள் இருக்கும்போது லீவ் போடுறோமா அப்படின்னு சொல்லிடுறானுங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க?
சரி சரி சரி.
சரி, அப்ப வரட்டுங்களா? நல்லபடியா பண்ணி கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
என்ன அடி இவ இப்படி தூங்கிட்டு கிடக்கறா? ஏ சாந்தி, ஐயோ மேஸ்திரி வேற வந்துகிட்டு இருக்காரு, இவ வேற இப்ப தூங்கிட்டு இருக்காளே. எப்பல சாந்தி, இங்க பாருல. ஏய் ஏ சாந்தி,
என்னம்மா என்னம்மா இங்க நின்னுட்டு இருக்க? ஆ?
போய் அங்க போட மாட்டியா?
ஆ இந்தா போகிறேங்க. இந்த கால் வலி அதான் கொஞ்சம் நின்னேன்.
வேலைக்குன்னு வந்தாதான் கை வலி, கால் வலி, தலை வலி, வயிறு வலின்னு எல்லா வலியும் வரும். மத்த நேரத்துல உங்களுக்கு எந்த வலியும் வராது. போமா, சீக்கிரம் போமா. அங்க அங்க போய் கொட்டி விடுமா, அப்பதான் உளர விட முடியும். தொட்டுக்கிட்டே நிக்கிறீங்க. ஒவ்வொரு வேலைக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
போகிறேங்க, போய்கிட்டு தானே இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் நின்னது தப்பா?
இங்க பாருங்க, ஓனர் என்ன நம்பி என்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. சும்மா அந்த வாய் இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது. சொன்னா சொன்னதை செய்யணும். அதை பல நொணநாட்டி என்கிட்ட பேசக்கூடாது, சரிங்களா?
போகிறேன்ப்பா, போகாமல் ஒன்றும் இல்லை. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இப்படி ஏற்ற ஏற்றுன ஏற்றுனா என்னதான் பண்ணுறது?
இங்க பாருங்க, சம்பளம் வாங்குறீங்க, சும்மா ஒண்ணும் இங்க தர்மத்துக்கு யாரும் செய்யல.
எப்பா நீங்களும் சம்பளத்துக்கு தான்ப்பா வேலை செய்கிறீங்க.
என்னம்மா என்ன
ஐயோ நம்மளே இந்த போடு போடுறான். பின்னாடி வேற சாந்தி தூங்கிட்டு இருக்கா. எழுப்புனாலும் எந்திரிச்சு தொலைய மாட்டேங்கிறா வேற. வாங்கி கட்ட போறா அப்போ.
என்ன தர்மத்துக்குன்னு வேலை செய்யற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. என்ன சும்மா வேலை செய்றீங்க? சம்பளம் கை நீட்டி வாங்குறீங்கம்மா. ஓனருக்கு ஒழுங்கா இருங்க. ஏமா ஏமா, அட போ, தூக்கம் தூக்கமா வருது இப்பதான் அம்மா அம்மான்னு. ஏமா ஏமா எந்திரிக்கிறியாம்மா? இல்ல காப்பி எதுவும் கொண்டு வரட்டுமாம்மா? காப்பியா? சரி, காப்பி ஒரு 2 வரைக்கும் கொண்டு வா. வரைக்கும் மட்டும் போதுமாம்மா? இல்லை வேற எதுவும் வேணுமாம்மா? அது போதும். அந்த மேஸ்திரி அந்த பொக்கவாயன் வர்றதுக்குள்ள சீக்கிரம் எடுத்துட்டு வா. சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போறேன், இல்லைன்னா வாழ வாழன்னு கத்துவான் பொக்கவாயன். ஐயோ, இந்த ஆள் எப்ப இங்க வந்தான்னு தெரியலையே. என்ன நல்லா தூக்கமா? ஐயோ மேஸ்திரி அண்ணே, அப்படி ஒன்றும் இல்லைண்ணே, உடம்பு கொஞ்சம் அசதியா இருந்துச்சு, அதான் மூட்டை எடுத்து போட்டுட்டு அப்படியே வந்து உக்காந்து அப்படியே அசந்துட்டேன் போல இருக்கு. நீ அசரலமா, நீ பேசின பேச்சுல நான் தான் அசந்து போயிட்டேன். ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியல, எப்ப பாரு தூக்கம். உனக்கு தூக்கம் வருதுன்னா நீ வீட்டுல இருக்க வேண்டியதானே, உன்னை யார் இங்க வர சொன்னா? இங்க சும்மா இந்த மாதிரி இது பேசிட்டு இருக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஓனர்னு நினைப்பா உங்களுக்கு? ஓனர் கூட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாரு. கொஞ்ச நேரம் தூங்குனா கூட சரி தூங்கிட்டு வேலை பாருங்கம்மா, அப்பதான் வரசா வேலை செய்ய முடியும்னு. நீங்க என்னமோ இந்த அதட்டு அதட்டுவீங்க. ஓனரை ஏமாத்தி டிமிக்கி கொடுக்கறதுனால தானே இப்ப நான் வந்திருக்கேன். ஒழுங்கா போய் வேலையை பாரு. வாய்க்கு வாய் அடிச்சுக்கிட்டு பொக்க வாயினா பொக்க வாயன் உனக்கு இருக்குது. ஓனர் வர வரைக்கும் என் கையில தான் கூலி வாங்கணும். இந்த பொக்க வாயன் உனக்கு எப்படி கூலி தரேன்னு பாக்குறேன். அண்ணே அண்ணே, ஏதோ தெரியாம பேசிட்டேனே. நீ தெரியாம பேசல, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுற. உன்னைய பாத்துக்கிறேன் போ. ஐயோ ஐயோ, இதுல வர காசை வச்சுதான் ஏதாவது ஒண்ணு பண்ண முடியும். நம்ம நேரம் இந்த பொக்க வாங்கிட்டே நல்லா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே. பொக்க வாயனா பொக்க வாயன், இரு உனக்கு வச்சுக்கிறேன் இரு. அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து கத்திட்டு இருக்கணுமா?
யோ குளிக்க போறேன், கூப்பிடும்போது சேலை மட்டும் எடுத்து போடுறியா?
ஏடி என்ன பார்த்தா உனக்கு என்ன வேலைக்கார மாதிரி இருக்கா? ஏதோ கொஞ்ச நேரம் வேலை இல்ல, வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலாம்னு வந்தா என்னை வேலைக்காரனவே ஆக்கிருவா போல இருக்கு.
ஆமா ஆமா, இவர் அப்படியே பெருசா வேலை வெட்டி பார்த்து தான் தள்ளிடுறாரு.
கையை கால் நல்லா தானே இருக்கு, வேணும்னா உள்ள போய் எடுக்க வேண்டியதானே.
துணியெல்லாம் துவைச்சு போட்டது மேலெல்லாம் ஈரமா கிடக்குது. இதோட நான் போய் பீரோவை திறந்தேன்னா அப்புறம் மொத்த துணி ஈரமாய் போயிடும். அப்புறம் ஏன் மூடி வச்சேன்னா அப்புறம் அவிச்சு நாத்து அடிச்சுக்கிட்டு தெரியும். வெளியே எங்கிட்டு போனா நாத்து அடிச்சுக்கிட்டு தெரியறதுக்கா? எடுத்து கொடு சொல்லும் போது.
ஒரு நாள் வீட்டுல இருந்துடக்கூடாது, சும்மா அதை பண்ணி இதை பண்ணுன்னு நொக்கி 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 நொக்கின்னு இந்த புருஷங்களை சும்மா உட்காந்ததால இந்த பொண்டாட்டிங்களுக்கு பிடிக்காது போல இருக்கு.
என்னம்மா மேஸ்திரி கத்திக்கிட்டு கிடக்குறான் போல இருக்கு. ஆடா அந்த ஆளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லப்பா, நொய்யி நொய்யின்னு கத்திக்கிட்டே கிடக்குறான். வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம், சும்மா இருக்கிற மாதிரியே நினப்பு போல இருக்குது.
ஐயோ, அன்னைக்கு வேற முத்தையா கிட்ட 4000 வாங்கிட்டேன். நேத்தே வந்து சத்தம் போட்டுட்டு போயிருக்கான் காசை கொடுன்னு. என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலையே. இருந்த காசையும் வித நெல்லு போட்டாச்சு. ஓ மண்டை காயுதுல சாமி. ச்சீ, இந்த பணத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை உண்டுல நாக்கிடுவான். தினந்தோறும் பணம் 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 பணம்னு காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இந்த பணத்தால பெரும் தலைவலியா இருக்கு. காசு இருக்கிறவனுக்கு பிரச்சனை கிடையாது, இல்லாதவனுக்கு எவ்வளவு பிரச்சனை. இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு கடன், அங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு கடன். ஒரு கடன் அடைக்க இன்னொரு பக்கம் கடன் வாங்கி, அந்த கடன் அடைக்க இன்னொரு பக்கம் கடன் வாங்கி, கடன் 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 வாழ்நாள் முழுக்க கடன்லேயே ஓடிரும் போல இருக்கு. ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு குடும்பம், காசுக்கு ஒரு நாளும் கஷ்டப்பட்டது கிடையாது. இதுதான் சொல்றது, ஆடம்பர செலவு பண்ணக்கூடாதுன்னு. காசு இருக்குன்னு கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டோன்னா பின்னாடி காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படணும்னு, ஆத்துல போடுறதுனால அளந்து போடணும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. காசு இருக்கும்போதே நான் ஒரு 15 சேஃப்டி பண்ணியிருந்தேன்னா இந்த வயசான காலத்துல எனக்கு இதெல்லாம் கஷ்டத்துல இருந்திருக்குமா? ச்சே, எல்லாம் இவ்வளவு நம்பி காசை கொடுத்துட்டு இன்னைக்கு கையில 10 காசு இல்லாம மண்டை பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. வெளியே போனா எந்த நேரத்துல எவன் வருவான்னு தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொருத்தனையும் பார்க்கவும் பயமா இருக்கு. ஐயோ கடங்காரன் எவன்டா வரான் எவன்டா வரான்னு. இதுல வேற போன் எது வந்துச்சுன்னா அதுக்கும் மேல பயமா இருக்குது. ஐயோ போன்லயும் வந்துறானுங்களே அப்படின்னு.
எப்படியோ ஒரு வழியா போயிட்டா. இல்லைன்னா அவளுகளுக்கும் சேர்த்து சம சம சமன்னு நம்ம போட்டு உயிரை வாங்கியிருப்பான் அந்த மனுஷன். அரிசி பருப்புன்னு ஏதோ இந்த சந்தோஷம் வாங்கி போட்டதுனால இந்த ஒரு மாசத்துக்கு ஓட்டி போடலாம். அவனும் வாங்கி போடலன்னா நிலைமை என்ன ஆகிறது? இந்த கையால் ஆகாத மனுஷனை வச்சுக்கிட்டு பெரும் பாடும் பெரும் அவதியில பட்டுக்கிட்டு இருந்திருக்கணும். என்னடா இது, கேஸ் பிடிக்க மாட்டேங்குது. கீழே எதுவும் ஆஃப் பண்ணி எதுவும் கிடக்கோ? ஆமாம் ஆமாம், கேஸ் தீர்ந்து போயிருன்னு ஆஃப் பண்ணியில வச்சேன். திறந்து தானே இருக்கு. ஐயையோ, கேஸு முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? இந்த சிலிண்டர்லேயும் கேஸ் இல்லை. நானும் சொல்லி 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 எனக்கு சலிச்சு போச்சு சாமி. எத்தனை தடவை நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேஸ் தீந்துருச்சு, கேஸ் முடிஞ்சிரும் முடிஞ்சிரும், ஆர்டர் பண்ணுங்க ஆர்டர் பண்ணுங்கன்னு. ஆளை இன்னைக்கு வைக்கிறேன் பாரு. டா டா, உங்களை தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன?
கேஸ் தீந்துருச்சு.
ஓ, இப்பதான் கையில காசு இல்லைன்னு நினைச்சேன், அது வேற தீந்துருச்சா?
இப்ப என்ன பண்றது? நான் 100 வாட்டி சொன்னேன்ல, கேஸ் தீந்துரும் இந்த வாரத்துல, அப்ளை பண்ணுங்க ஆர்டர் பண்ணுங்க ஆர்டர் பண்ணுங்கன்னு சொன்னா இது காதுலயே வாங்குறது இல்ல. போன் போட்டு ஒரு இது நம்பர் அழுத்தினா போதும் கேஸ் வர போகுது. அது கூட வலிக்குதா உங்களுக்கு?
யாரு நானே காசு இல்லாம பைத்தியம் புடிச்சு திரியிறேன். சும்மா கடுப்பேத்தாம கம்முன்னு போங்கிட்டு.
ஆமா ஆமா, காசு இல்ல காசு இல்ல காசு இல்ல. சம்பாதிக்கிற காசெல்லாம் என்னதான் பண்றீங்க, எங்க தான் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, நான் தான் காசு சம்பாரிச்சு மத்தவங்க மாதிரி குடிச்சுக்கிட்டும் அழிச்சுக்கிட்டும் இந்த மத்தவங்க கிட்ட காசை கொடுத்துக்கிட்டும் திரிகிறேன். வாய் கிண்டமா கம்முன்னு போ. உனக்கு மாத்திரை மருந்து வாங்கி மொத்த காசும் போச்சு. பேசுறப்பதான் பேச்சு.
அப்ப கேஸ் தீந்து போச்சு. நான் எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு அதை வாங்கி போடுறதுக்கு என்ன? இப்ப என்ன பண்றது சமைக்கிறதுக்கு?
இங்க பாரு தங்கம், என்னால முடியல. இந்த வயசுக்கு மேலயும் நானும் வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன். இந்த இருக்கிற காசெல்லாம் தான் அன்னைக்கு தானே விதை நெல் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். காய்கறி கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி அப்பயும் சும்மா படுத்தி எடுத்தா எப்படி? கொஞ்சமாவது இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை நடத்து. சும்மா அது வேணும் இது வேணும்னு இருக்காம.
எவங்க என்னால கேஸ் இல்லாம சமைக்க முடியாது. எனக்கு என்ன தலையெழுத்தா?
கேஸ் இல்லாம சமைக்க முடியாதா? ஏன் அந்த காலத்துல எல்லாம் எல்லாம் விறகுடுப்புல தானே சமைச்சாங்க. இப்பதானே வந்துச்சு கேஸ். என்னமோ கேஸ் இல்லைன்னா என்னமோ குடிமுழுகி போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இதே விரவெல்லாம் அங்கிட்டு கிடக்கல, எடுத்து போட்டு அடுப்பு பத்த வச்சு சம.
ஆமா ஆமா, ஆட்டு ஆபரேஷன் பண்ணதோட நான் வேற அலைஞ்சு திரிஞ்சு பொறுக்கிட்டு வந்து பத்த வச்சு அதை ஊதி ஊதி நான் ஒரு வழி ஆகிறதுக்கா போறோம் வரவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடுறீங்க, சமைச்சு போடு சமைச்சு போடுன்னு. இந்த இப்ப கேஸ் தீந்து போச்சு.
ஆமா ஆமா, எங்க அக்காவுக்கு அப்படியே நீ விதவிதமாலாம் ஆக்கி போட்டு தள்ளுன. வாயை கிண்டு அதை கடுப்பு ஏத்திக்கிட்டு போ அங்கிட்டு. இருக்கிறத வச்சு சமைப்பியா, அதை விட்டு விட்டு அது இல்லை இது இல்லைன்னு.
இப்ப எதை வச்சு சமைக்கிறது? இங்க பாருங்க, கேஸ் இல்லைன்னா என்னால சமைக்க முடியாது சொல்லிட்டேன். எல்லாம் ஈர துணியை வயிற்றுல கட்டிக்கிட்டு பட்னியா கிடங்க.
யாரு தங்கம், நானே வெறி புடிச்சு கிடக்குறேன், கம்முன்னு போ. கடுப்பேத்தி அடி வாங்கிட்டு தெரியாத.
ஆமா ஆமா, என்ன அடிக்கிறது தானே உங்களுக்கு பெருமை.
என் தங்கம் கம்முன்னு போ, நீ அடுப்புல சம போ.
என்னால முடியாது, என்னால வேற வேற சமைக்க முடியாது. எனக்கு கேஸ் இருந்தா தான் சமைக்க முடியும்.
ஏடி அப்பெல்லாம் நீ அந்த காலத்துல சமைச்சதே இல்லையா?
நான் எதுக்கு சமைச்சேன்? என் தங்கச்சி இருந்தா அவ தான் அடுப்பு வேலையை பார்த்தா. நான் என்னைக்கு பார்த்தேன்?
ஏடி காசுல நேரத்துல உயிரை வாங்கி தொலைகிற? பெசாட்டுக்கு ஒரு விஷம் இருந்தா குடிச்சிட்டு செத்து தொலைஞ்சிடுறேன், நிம்மதியாவது போய் சேருவேன் உங்க கூட இருந்து அக்கப்போர் எடுக்கிறதுக்கு.
இதுக்கு பேசாட்டுக்கு நீ காப்பாத்தமே இருந்திருக்கலாம். நீ காப்பாத்தி தொலைஞ்சதுனாலதான் இப்பயும் நான் அனுபவிச்சு தொலைகிறேன்.
கம்முன்னு பொயிரு, அடி வாங்கிட்டு நீ மிதிப்பட்டு கிடக்காத போ. விரவுல சமைச்சா சம, இல்லையா எல்லாம் பட்டினியா கடந்து சாவுங்க. புருஷனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியாதவ என்ன பொண்டாட்டி? அவன் நிலைமை என்னன்னு தெரியுது. ஆடம்பரம். பையன் பையன் செல்லம் கொடுத்து வளர்த்த, காசு எல்லாத்தையும் அழிச்ச, அதெல்லாம் நான் என்ன கேட்டுக்கிட்டா இருந்தேன். இன்னைக்கு 10 ரூபா இல்ல அது இல்ல இது இல்லைன்றியே. இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதானே நான் ஒவ்வொன்றையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்தேன். உடம்புல நல்ல ரத்தம் ஓடுற வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். இப்படி ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சுதான் வாழணும். வாழணும்னா வாழு, இல்லையா போய் சேரு. எதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
இவனே வர்ற ஆத்திரத்துக்கு எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்து வெங்காயமா ஆக்கி கொட்டணும்னு கடை பட்னியா கடந்து சாவு.
உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும்? ஆ? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன். செவனேன்னு இருக்கவளை நோண்டி விட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அவர் வரட்டும். இன்னைக்கு இருக்குது.
மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு. ஓய் மல்லிகா, ஓய் மல்லிகா, இங்க பாரு, உனக்காக பூ கொண்டு வந்திருக்கேன்டி. உன் கொண்டையில அழகா சீவி இந்த பூவை வை. சும்மா என்ன மனம் தூக்குது தெரியுமா?
ஆமா ஆமா, தூக்கம் தூக்காம போகாது.
என்னடி ஆசையா பூ கொண்டு வந்தா இப்படி பேசுற? பாரு என்ன மனமா இருக்குன்னு. ஆளையே தூக்குதுல.
தூக்காது, வேற என்ன பண்ணும்? வாயை கிண்டாதீங்க சொல்லிட்டேன். முதல்ல அந்த கன்றாவி தூக்கி வீசுங்க அந்த சைடு.
கன்றாவியா? ஏண்டி உனக்காக ஆசை ஆசையா நான் பூவை கொண்டு வரேன் 100 ரூபாய்க்கு வாங்கி, இதுல பேசுற பேச்சு இப்பதான்.
ஆமா, இப்படி நீங்க வாங்கிட்டு வந்து கொடுங்க, அதுவும் என் அம்மா காசை எடுத்துட்டு வந்து கொடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்க அம்மா கிட்ட நான் பேச்சும் ஏச்சும் வாங்கி கட்டிக்கிறேன்.
இங்க பாரு, நீயே நானும் வெளியே வந்துட்டோம். இப்ப எதுக்கு என் அம்மாவை நீ இழுத்துக்கிட்டு இருக்க?
ஐயோ, உங்க அம்மாவை இழுத்தா உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். உங்களுக்கு வாக்கப்பட்டு என் வாழ்க்கை தான் கஷ்டப்பட்டு கிடக்குது.
வீட்டுல இருந்து நான் கிளம்பும்போது நல்லா தானே இருந்த, திருதுப்புன்னு உனக்கு என்ன வந்துச்சு?
என்னைய தூக்கிட்டு போக மாட்டேங்குதேன்னு இந்த விதியை நினைச்சுதான் நொந்துக்கிட்டு கிடக்குறேன்.
ஏய் என்ன ஆச்சுன்னு முதல்ல தெளிவா சொல்லு. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காத. நல்லா தானே இருந்த நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது, இப்ப என்ன ஆச்சு? திடீர் திடீர்னு பைத்தியம் முடிச்சிருமா உனக்கு?
ஆமாங்க, எனக்கு பைத்தியம் தான். உங்களுக்கு வாக்கப்பட்டல, எனக்கு பைத்தியம் தான். நீங்க பாட்டுக்கு என் அம்மா காசை எடுத்து எடுத்து அதை இதுன்னு வாங்கி கொடுக்குறீங்க. இன்னைக்கு உங்க அம்மா எனக்கு போன போட்டு அந்த கிளி கிழிக்கிறாங்க.
எங்கம்மா போன் பண்ணுச்சா?